ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் வாழ்ற வாழ்க்கையில தலைக்கு மேல பாவ சுமைகளை எல்லாம் சுமந்தவனாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இந்த உலகத்திலே பாவங்களே செய்யாதவர்கள் என்று கூறுவதற்கு யாருமே கிடையாது. குல்லு பனி ஆதம ஹத்தா, ஆதமுடைய ஒவ்வொரு மனிதர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். இதிலேயும் வேடிக்கையான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், தவறுகள் வெளிச்சத்துக்கு வந்தால் மாத்திரம்தான் தீயவர்களாகவும் குற்றவாளிகளாகவும் இந்த உலகத்துக்கு காண்பிக்கப்படுகிறார்களே ஒழிய, எத்தனையோ நபர்களினுடைய தப்புக்கள் தவறுகள் வெளிச்சத்துக்கு வராமல் அயோக்கியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், யோகியர்கள் போன்று.
செய்யும் இதைத்தான்
இறை வசனம் எங்களுக்கு போதிக்கிறது. சூரத்து நஜ்ம் 32வது அத்தியாயத்திலே, ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், நீங்கள் நல்லவர்கள், தூய்மையானவர்கள், சுத்தமானவர்கள் என்று நீங்களே உங்களை பெருமைப்படுத்திக் கொள்ளாதீர்கள். எதற்கு தெரியுமா? ஹுவ அஅலமு பிமனித்தகா, உங்களில் யார் இரையச்சம் உள்ளவர்கள் என்பதை நன்கு அறிந்தவன் அவன் மாத்திரமே. பாவச் சுமைகளை எல்லாம் சுமந்து கொண்டு நீங்கள் நல்லவர்கள் என்று மார்தட்டிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் செய்திருக்கும் அட்டூழியங்கள், அநியாயங்கள் வெளிச்சத்துக்கு வருமாக இருந்தால் உங்களை காரி துப்புவதற்கும் ஒரு கூட்டமே இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள்.
பிறர்
குறைகளை, தப்பு தவறுகளை, பலாய் முசீபத்துக்களை தேடுவதை விட்டுவிட்டு எங்களுடைய கரைகளை, பாவச் சுமைகளை முதலில் நாங்கள் போக்கிக் கொள்வோம். மனிதர்களாக பிறந்திருக்கும் நாம் மரணிக்கும் பொழுது மனித புனிதர்களாக வாழ்ந்துவிட்டு மரணிப்போம்.